செம்பாக்கம் வடக்கு பகுதி திமுக சார்பாக கோடைகாலத்தில் பொது மக்களின் தாகம் தணிக்கும் வகையில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா முப்பத்தேழாவது வார்டுக்குட்பட்ட ஹரிதாஸ்புரம் நியாயவிலை கடை அருகில் நடைபெற்றது. செம்பாக்கம் வடக்கு பகுதி கழகச் செயலாளர் ஏ கே கருணாகரன் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்த நீர்மோர் பந்தல் திறப்பு விழாவில் சிறப்பு அழைப்பாளராக சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சரும் காஞ்சிபுரம் வடக்கு மாவட்ட கழக செயலாளருமான தா மோ அன்பரசன் அவர்கள் கலந்து கொண்டு நீர்மோர் பந்தலை திறந்து வைத்தார். பின்னர் அப்பகுதியில் வசிக்கும் பொதுமக்களுக்கு நீர்மோர், பழச்சாறு, இளநீர், வெள்ளரி, தர்பூசணி உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். மேலும் இந்த நீர்மோர் பந்தல் திறப்பு விழாவில் பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதி, முப்பத்தேழாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் மகாலட்சுமி கருணாகரன் உள்ளிட்ட செம்பாக்கம் வடக்கு பகுதி நிர்வாகிகள், வட்டக்கழக செயலாளர்கள், வட்டக்கழக நிர்வாகிகள், மகளிர் அணி நிர்வாகிகள், கழக முன்னோடிகள் மற்றும் தொண்டர்கள் என பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக செம்பாக்கம் வடக்கு பகுதி சார்பாக நடைபெற்ற நீர்மோர் பந்தல் திறப்பு விழாவில் கலந்து கொண்ட நூற்றுக்கும் மேற்பட்ட அப்பகுதியில் வசிக்கும் தாய்மார்களுக்கு சேலைகள் உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது.